வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் இல்லைங்க. அதனால் அதாவது 5 கிலோமீட்டர் அது அவுட்டர்னு நினச்சிக்காதீங்க. அந்த மெடிக்கல் காலேஜ் ரோட்டுகிட்ட ஈஸ்வரி நகர்னு சொல்லுவாங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய பேருந்து நிலையம் வந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. பழைய பேருந்து நிலையத்துலேருந்து 5 கிலோமீட்ரு, புதிய பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு. மெடிக்கல் காலேஜுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அமைந்துள்ள ஈஸ்வரி நகர் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக அந்த உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் இல்லைங்க. அதாவது உப்பரிகை மண்டபம் இருக்கும், அந்த மானோஜிப்பட்டி கேஸ் கிரவுண்ட் இருக்குங்க. அந்த லொக்கேஷனில் ஒரு 4-5 பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு 5 பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குது. எல்லாமே ஒரு 1500 1400 ரேஞ்சில் இருக்குது. நிறைய பேர் இந்த லொக்கேஷனில் ரொம்ப டவுனை ஒட்டி 2 கிலோமீட்டரில் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. வாங்க, அளவு திசையெல்லாம் ஒரு 3 பிளாட் காட்டுறேன். பாக்கி பிளாட்டுகளை நேரில் வரவங்களுக்கு காட்டுறேன். வாங்க நண்பர்களே, பிளாட்டை பார்ப்போம். இதுதாங்க பிளாட். இது பார்த்திங்கன்னா ஒரு 50க்கு 60ங்க, ஒரு 3000 சதுரடி, 45க்கு 60, 2700 சதுரடிங்க. ரெண்டுமே கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு தான். விலை வந்து 1400 ரூபாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் தாங்க. இந்த 2 கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷனுங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தாங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வீடுகள்லாம் இருக்குது. சும்மா வந்து பாருங்கள், பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. உங்களுக்கு இபி போஸ்ட் நியரஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் உடனே நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு ஏத்தாப்பில் வீடு தான். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் தொட்டி வந்து இந்த பஞ்சாயத்துடைய குடிநீர் தொட்டி வந்து இதுலேருந்து ஒரு 10 பிளாட்டு தாண்டி முன்னாடி இந்த ஃப்ரண்டில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து உடனே வீடு கட்டி நீங்கள் குடியேறலாங்க. ஒரு ஒரு 3000 சதுரடி இந்த மாதிரி 2700 கொஞ்சம் பெரிய பிளாட்டை வாங்கி வீடு கட்டி குடியேறவங்களுக்கு இது ஒரு நேற்று இடங்க. வாங்க இன்னொரு பிளாட்டை பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா இந்த மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. இது இந்த பாருங்கள், மெயின் ரோடு பாருங்கள், இந்த கார் நிற்கிது பாருங்கள். மெயின் ரோடு ரொம்ப பக்கம். இது 1500 ரூபாங்க. இது 1500.